வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருமந்திரம். இறைவனோடு சேர்வது எப்படி? இதுதான். முறை முறை ஆய்ந்து முயன்றிலர் ஆதலால் இறைவன் யாருக்கும் அகப்படுவதில்லை. முறையா எப்படி போய் இறைவனடி சேர்வது எப்படிதான் திருமந்திரம். இந்த மூவாயிரம் பாடலும் இது நம்ம வந்து படிக்காம நம்ம உணராம நமக்குள்ள இந்த வேதம் வைப்ரேஷன் இது போய் ஏழாயிரம் கோடி இருக்குது வைப்ரேஷன்ஸ். அது நம்ம வந்து தண்டுவடம், ஸ்பைனல் கார்டு, இது வழியாக போய் நம்ம அந்த வைப்ரேஷனை உணர்ந்து நடுவு நின்றார்கன்றி ஞானமும் இல்லை அப்படின்ற மாதிரி போன வீடியோவில் பார்த்தோம். இந்த நடுவு நிற்கிறது எப்படின்ட்டு. ஸோ இந்த தண்டுவடத்துக்கு உள்ளே போய் எப்படியெல்லாம் நம்ம வந்து கண்ணாடி போல் கலந்து நிற்கும், மின்மினி பூச்சி போல், ஃப்ளாரசன்ட் லேம்ப் அது போல் கலந்து நிற்கும் இறைவனை காண்பது தான் திருமந்திரம். அதான் வந்து நூற்றி பத்தொம்போது பத் நூற்றி பன்னிரெண்டாவது பாடலில் தான் ஒரு கூறு சதாசிவன் எம்மிறை, இன்விசிபிளாக இருக்கக்கூடிய ஒரு பாட்டு, இறைவனுடைய பாட்டு இங்கே எல்லாமே இருக்குது. வான் ஒரு கூறு மருவியும் அங்குளன், வானத்திலையும் வந்து ஆண் பெண் என்ற இரண்டு சக்தி எனர்ஜியாக கலந்து அங்கேயும் இருக்கிறான். கோன் ஒரு கூறு உடலில் நின்று உயிர்க்கின்ற தானொரு கூறு சலமயனாமே. கோ ஒரு கூறு அப்படின்னா இங்கே வந்து கண் அப்படின்ட்டு, கண் வழியாக போய் நம்ம வந்து சந்திரன் சூரியன் இந்த இரண்டு கலைகளையும் நம்ம வந்து நடுவில் இணைச்சி அங்கே ஒரு கர்ப்ப கிரகம் உண்டாக்கி அது வழியாக நம்ம வந்து மடைமாறி நிற்கிற இந்த புலன்களை உள்ளே கூடி நம்ம வந்து திசை திருப்பணும் அப்படின்னா நம்ம எம்பெருமானை காணலாம். அதுதான் வந்து இந்த கோடொரு கூறு சலமயன், உடல் நின்று உயிர்க்கின்ற சலமயன். நம்ம அந்த உயிர் கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறது தான் வந்து இந்த திருமந்திர பாடல்கள். ஸோ இது வந்து இவ்வளோ ஆணித்தரமாக நம்ம வந்து இதில் எப்படி போகிறது, அப்படி என்னென்னலாம் வரும், எப்படியெல்லாம் வரலாம் அப்படின்றத பொறுத்து தான் இந்த இது. அறுநூத்தி பன்னிரெண்டாவது பாடலில் ஒரு எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, மூணாம் தந்திரம் இது ஆக்சுவலாக.
கொண்ட விரதம் குறையாமல் தான் ஒன்றி தன் தண்டுடன் தண்டுடன் ஓடி தலைப்பட்ட யோகிக்கு மண்டலம் மூன்றினும் ஓ ஒக்க வளர்ந்தவின் பிண்டமும் ஊழி பிரியாது இருக்குமே. இந்த மாதிரி யோகம், இந்த மாதிரி யோகிக்கு மண்டலம் மூன்று அப்படின்னா சந்திரன், சூரியன், பூமி. இதை நம்ம வந்து வெளியில இருக்கு, இதை அப்படியே உள்ளேயும் கொண்டு வரலாம். அதுதான் அதனுடைய இந்த இது. அது வந்து நம்ம தண்டுவடத்தின் வழியாக போகக்கூடிய கலைகள் அறுபத்து அறுபத்தி நான்கு கலைகள். அந்த அறுபத்தி நான்கு கலைகள் தான் இது. முதல்ல வந்து பன்னெண்டா இருக்குது, பதினாலா இருக்குது, பதினாறாக மாறுது. இந்த பதினாறு திருப்பி பன்னெண்டாக மாறுது. ஆண் கலை பெண் கலையாக மாறுது, பெண் கலை ஆண் கலையாக மாறுது. இடகலை பிங்கலை, இடகலை, அதாவது வலது இடது, பிராணன் அபானன். இதை மெயின் அதுதான் வந்து பிராணாயாமம். பிராணனும் அபானனும், இந்த சந்திரன்லேருந்து வரக்கூடிய எனர்ஜி, சூரியன்லேருந்து வரக்கூடிய எனர்ஜி, இதை பற்றி தான் ஃபுல்லாகவே இருக்குது மூணாம் தந்திரத்தில். அது நாலாம் தந்திரம் வந்து சக்தி தேவியோட கலக்கிறது. இதுக்கு மெயினாக வந்து நான்கு விதமான, நம்ம இதை வேதம்னு கூட சொல்லலாம், நாலு வேதம் அப்படின்னு கூட சொல்லலாம். பாருங்க, நீங்கள் வந்து கொண்ட விரதம் குறையாமல் தான் ஒன்றி தண்டுடன் ஓடி தலைப்பட்ட யோகிக்கு மண்டலம் மூன்றினும் ஒக்க வளர்ந்த பின் பிண்டமும் ஊழி பிரியாது இருக்குமே. அவவர் மண்டலம் ஆம் பரிசு ஒன்று உண்டு, அவவர் மண்டலத்து அவவர் தேவராம், அவவர் மண்டலம் அவருக்கே வரில் அவவர் மண்டலம் ஆயமற்றோர்க்கே. பன்னெண்டங்களை குழி உள்ள போறது. கண்ணின் மணியாடு பாவை எம் ஈசனை உன்னின்று உணர வல்லார் அவர்களுக்கு விண்ணின்று தூறும் உலகம் அது கடந்து என்னும் பரிசினோனே என் குணமாமே. புரிஞ்சுக்கோங்க. அதான் வந்து திருப்பாவை இந்த இதெல்லாம் இருக்குல்ல, அந்த கண்ணின் மணியாடு பாவை, இது வந்து ஒரு பிளாக் ஹோல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த நம்ம வந்து ஏற்கனவே நம்ம புகைக்கூண்டுலேருந்து புகை வெளியே போய்கிட்டே இருக்குது. நம்ம மனசு அந்த மாதிரி வாயுவோட கலந்து வெளியே ஓடிக்கிட்டே இருக்குது. அதை வந்து நம்ம வந்து ரிவர்ஸில் இருக்கிற மாதிரி தான். அப்படியே நீங்கள் உள்ளே அப்படியே அந்த மனசு அப்படியே உள்ளே போச்சு அப்படின்னா உள்ளே வந்து ஒரு இடத்துல சைலண்ட் ஆகிடும். அதான் வந்து மாத்திரை போதும் மறித்து உள்ளே நோக்குமின் பார்த்தவ பார்வை பசுமரத்து ஆணி போல் ஆர்த்த பிறையும் அகன்ற விட்டு ஓடிடும். இதுதான் மெய்த்தவம். இது வந்து எல்லாருக்கும் கைகூடாது. நம்ம டெய்லி எந்திரிச்சு படிக்கணும். ஏதாவது ஒரு திருமுறையை படித்தா போதும். இது திருமந்திரத்தில் வந்து ஃபுல்லாகவே இருக்குது, விளக்கமாக இருக்குது. இதை தான் வந்து காஷ்மீர சைவம் அப்படிங்கிறது தான் வந்து விஞ்ஞான பைரவம் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி பன்னெண்டு டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வட இந்தியாவில் இது பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் உள்ள பாடல்கள் நூற்றி பன்னிரெண்டு பாடல்களும் திருமந்திரத்தில் இருக்குது. அதுக்கு உள்ள நம்ம ஆதாரங்கள் பாடல்கள் எல்லாம் பார்த்தோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி மூணாம் தந்திரத்தில் நாலாம் தந்திரத்தில் ஒரு சில பாடல்களை பார்க்கலாம். நாமும் நடுவு நின்று இறைவனடி சேர்வோம். இறைவனடி செய்து வந்து நம்ம என்ன பரிசாக எப்படி வந்து தவம் செய்கிறோமோ, அது என்ன வேண்டி தவம் செய்கிறோமோ அது கிடைக்கும். எளிமையாக நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் உபயோகம் உள்ளதாக இருந்தால் எளிமையாக நமக்கு கிடைக்கும்.
சுயநலமற்ற நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்கணும். அதான் அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல், ஊக்கமது கைவிடல். இந்த மாதிரி ஐயம், இந்த மாதிரி அவ்வியம் பேசல், இந்த அவையில் வந்து அது வந்து அதைப்படி நம்ம வாழணும் ஆக்சுவலாக. அது இதுலேயும் வந்து இது எல்லாத்தையுமே இதுலேயும் பாடல்கள் மூலியமாக சொல்லியிருக்காரு. அறம் செய்ய விரும்பு. அதான் வந்து நம்மளுக்கு மனிதனாக பிறந்திருக்கிறோம். மனிதன் இந்த மாதிரி வாழ்ந்தால் அவன் இறைவனோடு சேர்வான். ஏன்னா இந்த பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுவதற்கரிய பிரானின் அடி பேணாதவர் இந்த உலகத்துல இருந்து பிரயோஜனமே இல்லை அப்படின்ற மாதிரி தான். சைவ பெருமை தனிநாயகன் நந்தி வையத்துள்ளார்க்கு வகுத்து வைத்தான. ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் கடந்து அதற்கு அப்பாலும் ஒரு மனிதன் அப்படிங்கிற ஒரு உயிருக்கு இந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்தா அவன் வந்து காட்சி கொடுத்து அவனோட நம்ம போய் சேரலாம். அதுதான் இது. ஓகே நண்பர்களே, எண்ணூற்றி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு, எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு, எட்டெட்டும் ஈராறும் ஈரெட்டும் தீக்கதிர். எட்டெட்டும் அறுபத்தி நாலு, ஈராறு பன்னெண்டு, ஈரெட்டும் பதினாறு தீக்கதிர். சுட்டிட்ட சோமனில் தோன்றும் கலை. சுட்டிட்ட சோமன் புரிஞ்சுக்கோங்க, சோமன் தோன்றும் கலை என கட்டட்ட கட்டப்படும் தாரகை கதிர் நான்கு உள. அதான் வந்து தாரகை கதிர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த இது கார தாரகை கதிர் நான்குல கட்டிட்ட தொண்ணூறோடு ஆறும் கலாதியே. இதுதான் நம்ம வந்து மாயை, மாயைக்குள்ள இருக்கிறத பத்தி சொல்றாரு. எல்லா கலையும் இடபிங்கலையோடு நடு செல்லா நடுநாடி யூடே தொடர் மூலம் சேர்தலால் நல்லோர் திருவடி நன்னி நிற்பாரே. அங்கீர் சின்ன கதிரு அண்ட ஆட்டத்து தங்கிய தாரகையாகும் சசி பானு சந்திரன் சூரியன் வங்கிய தாரகையாகும் பறையொளி தங்கும் நவச்சக்கரம் ஆகும் தாரணிக்கே. இந்த மாதிரி நமக்குள்ள வந்து நவச்சக்கரங்கள் வந்து இதுதான். இதை நம்ம வந்து ஏழு சக்கரம், அதுக்கப்புறம் திருப்பி நவசக்கரமாக மாறுது. அதாவது வந்து சக்கரங்கள் ஏழு. நம்ம வந்து பெரிய முரண்பாடு இருக்குது. நம்ம வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற கல்வியாளர்கள், இப்போ இருக்கிற சொற்பொழிவாளர்கள், நம்ம பேசுறது கேட்கறது எல்லாமே வந்து இது நம்ம உள்ள நடக்கக்கூடிய சக்கரங்கள். இது எல்லாமே வந்து ஒன்ஸ் வந்து துரியம் ஓப்பன் ஆகி உள்ளே போனதுக்கப்புறம் துரியம் நம்ம வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த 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 வைப்ரேஷனில் போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும். அதுதான் இது. தரணி சலங்கனல் கால் தக்க வானம் அரணிய பானு அருந்திங்கள் அங்கி முரணிய தாரகை முன்னிய ஒன்பான் பிரணவமாகும் பெருநெறி தானே. இதுதான் ஓம் பிரணவமாகும் பெருநெறி. அதான் வந்து தூள பிரணவம் மேலை பிரணவம், இந்த நம்ம சே ரெண்டையும் ஒன்று சேர்க்கக்கூடிய வயனம்.
தாரகை மின்னும் சசி தேயி பக்கத்து. தேய்பிறையில தான் வந்து இந்த தாரகை அப்படிங்கிற நட்சத்திரம் வந்து அந்த ஒரு இதாக சொல்கிறாங்க. உதாரணமாக அந்த தாரகை மின்னும் சசி தேயி பக்கத்து, தாரகை மின்னா சசி வளர் பக்கத்து, வளர்பிறையில் இருக்காது. பட் தாரகை பூவிற்கு சகலத்து யோனிகள் தாரகை தாரகை தானாம் சுரூபமே. அதுதான் பராசக்தியினுடைய சுரூபம். முற்பதினஞ்சின் முளைத்து பெருத்திடும், பௌர்ணமி வர்றது. பிற்பதினஞ்சில் பெருத்து சிரித்திடும், அமாவாசை வர்றது. அப்பதினஞ்சும் அறிய வல்லார்களுக்கு இந்த அமாவாசையை பற்றி அறிய வந்து தாரகை நாலு, அதான் வந்து நான்கு வேதம். அது நாலு வேதம்னு நம்ம உள்ள உணரக்கூடா அப்படின்னா செப்பரியான் கடல் சேருதலுமாமே, அவனுடைய அடியே சேர்றது. அங்கி எழுப்பி அருங்கதிர் ஊட்டத்து தங்கும் சசியால் தாமம் ஐந்தாகி பொங்கிய தாரகையாம் புலன் போக்கர திங்கள் கதிரங்கி சேருகின்ற யோகமே. ஒன்றிய ஈரன் கலையும். பதினாறு. உடலுற நின்றது கண்டு நிலைக்கிலர் நீதர்கள் பாவிகள் கன்றிய காலன் கருத்துளி வைத்தபின் சென்று அதில் வீழ்வர் திகைப்பொழியாரே. அங்கி மதிகூடவாகும் கதிரொளி. உடல்ல இருக்கிற சந்திரகலை கூட அது வந்து கதிரொளி. அங்கி கதிர்கூடவாகும் மதியொளி. அங்கி சிவத்தினில் கூடவாக தாரகை தங்கியதுமா சகலமுமாமே. அதாவது இதான் அந்த உந்தி கமலத்து உதித்து எழும் சோதியை எண்ணூத்தி அறுபத்தொன்பது. இந்த மாதிரி உதித்து எழுகின்ற சோதியை உந்தி கமலத்து இங்கேருந்து உதித்து எழுதுகின்ற சோதியை அந்திக்கும் மந்திரம் ஆறும் அறிகிறார். இதை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு வந்து எந்த யோகியும் இது வரைக்கும் இல்லை. கோடியில் ஒன்று ரெண்டு பேர் தான். அந்த மாதிரி அந்திக்கும் மந்திரம் ஆறும் அறிந்தபின் தந்தைக்கு முன்னே மகன் பிறந்தானே அப்படின்னா அப்பதான் முருகன் தோன்றது. புரிஞ்சுக்கோங்க, நமக்குள்ள எல்லாமே தோன்றக்கூடியது தான் எல்லாமே. ஊதியம் ஏதும் அறியார் உரைப்பினும் ஓதியும் ஏதும் அறியாத ஊமர்கள் ஆதியும் அந்தமும் அந்திக்க வல்லீரேல். வேதியன் அங்கே வெளிப்படும் தான். இந்த வேதியன் தான் ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து சொல்கிற பிராமணன், புரிஞ்சுக்கோங்க. பிரம்மன் தோன்றுது, சலமயன், இந்த மாதிரி இருக்கு. இந்த வந்து மந்திரன் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இணையார் தலைவனுமாய் நிற்கும் தற்பர கொத்தனை தலைவனுமாய் நின்ற சற்பாத்திரத்தை தலைவனுமாய் நின்றதாய் ஞான தலைவனுமாய் நின்ற தாளினை தானே. இணையார் திருவடி எட்டெழுத்தாகும், இணையார் கழலினை ஈரைஞ்சதாகும், இறையார் கழலினை ஐம்பத்தொன்றாகும், இணையார் கழலினை ஏழாயிரமே. இது தண்டோடத்துக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து அந்த ஐம்பத்தேழு எழுத்து அந்த ஐம்பத்தோரு அக்ஷரம் இது நம்ம பிரியக்கூடிய இது அதான் வந்து ஏழாயிரமா பிரியுது, ரெண்டா இருக்குது அப்படின்ட்டு. ஏழாயிரமாய் இருபதாய் முப்பதாய் ஏழாயிரத்தும் எழுகோடி தானாகி ஏழாயிரத்து உயிர் எண்ணிலாத மந்திரம் ஏழாய் இரண்டாய் இருக்கின்றவாறே. புரிஞ்சுக்கோங்க.
வைப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து ரத்த ஓட்டம் இந்த இதை பற்றி இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து பெரிய மருந்து, ஜோதி மருந்து. இந்த மருந்து கேன்சரெல்லாம் குணப்படுத்தக்கூடிய மருந்து இதுதான் ஆக்சுவலாக. இது அவ்வளோ வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட். இந்த இது எண்ணூற்றி நாற்பத்தேழாவது பாடலில் சொல்கிறார் பாருங்க. எண்ணூற்றி நாற்பத்தேழாவது பாடலில் நூறு மிளகும் நுகரும் சிவத்தினீர் மாறும் இதற்கு மருந்தில்லை மாந்தர்கள் தேரில் இதனை தெரிவிச்சுக்கப்படின் மாறும் இதற்கு மறுமயிராகுமே. நம்ம வந்து இந்த வெள்ளை முடி கூட வந்து கருப்பாகக்கூடிய அந்த ஒரு அணு புறம் வந்து புதுப்பிக்கிறது. கரையருகே நின்ற காணல் ஒவ்வொரு நீர் வரை வரை என்பர் மதியிலா மாந்தர் நுரைதிரை நீக்கி நுகரவல்லார்க்கு நரைதிரை மாறும் நமனுக்கும் அங்கு இல்லை இடமில்லை. அழக நன்னுதல் ஆயினோர் அதிசயம் களவு காயம் கலந்த இந்நீரிலே மிளகு நெல்லியும் மஞ்சளும் வேம்பிடில் இலகும் மேனி இருளும் கபாலமே. வீர மருந்தென்றும் விண்ணோர் மருந்தென்றும் நாரி மருந்தும் பத்திர பெண்களை மாறுறது நாரி மருந்தென்றும் நன்றி அருள் செய்தான் நந்தி அருள் செய்தான் ஆதி மருந்து என்று அறிவார் அகலிடம் சோதி மருந்து இது சொல்ல ஒண்ணாதே. இந்த மாதிரி நம்ம வந்து போய் உள்ளே வந்து இந்த மாதிரி இருக்கிருந்தோம் அப்படின்னா இதுதாங்க பெரிய சோதி மருந்து. இதுதான் நம்ம இறைவனை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. இதுதான் மூவாயிரம் பாடல்களும் சொல்லுது. இது வந்து மூணாம் தந்திரம், இது நாலாம் தந்திரத்தில் மத அதான் வந்து ஓம் என்று எழுப்பித்தன் உத்தம நந்தியை ஆமென்று எழுப்பி அசங்காது இருப்பார்க்கு மாமன்று கண்டு மகிழ்ந்திடலாம் அப்படின்ட்டு நிறையா பார்த்துட்டோம், நிறையா படிக்கிறோம். நம்ம டெய்லி வந்து திருமந்திரம் படிப்போம், இறைவனடியை சேருவோம். ஓகே, அதே மாதிரி தான் எப்பொருள் ஏறுவார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நான் nine three six zero double two five four zero one என்னுடைய ஃபோன் நம்பரு வாட்ஸ்அப்பில். இதில் வந்து ஏதாவது திருமந்திரம் சம்பந்தமாக திருமந்திரம் நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க, யோகம் நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க. தயவுசெய்து வெக்கப்பட வேண்டியதில்லை. இது எல்லாமே இலவசமாக கிடைக்கக்கூடியது. ஓகே, நம்ம வந்து இறைவனடி இலவசமாகத்தான் சேரணும். அது நாலு பேருக்கு பிரயோஜனமாக இருக்கணும். நம்ம வந்து அறத்தோட தவத்தோட வாழ்ந்து வானவர் நாட்டுக்கு போகலாம். ஓகே நண்பர்களே, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பது காண்பது அறிவு. நன்றி நண்பர்களே, வணக்கம்.